பரிமளா, என்ன மன்னிச்சிருமா, என்ன மன்னிச்சிரு. நான் விளையாட்டுக்கு சொன்னது வினையா போயிடுச்சே. கட்டின புருஷனை திட்டுற மாதிரி கண்டவனை திட்டினது உன் தப்பு. நான் பொறுத்துக்கிட்டேன். அவன் பொங்கி எழுந்துட்டான். விளைவு, நீ ஆத்துக்குள்ள மூட்டையில நிம்மதியா தூங்குற, நான் இங்க முழிச்சுக்கிட்டு நிக்கிறேன். அக்கம் பக்கத்துல பரிமளா எங்கன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? அதையும் நீயே சொல்லிடுமா?
டேய் பட்டாபி,
டேய் பட்டாவியா, பரிமளா நீ செத்தோன்னு என் மேல இருந்த மரியாதை எல்லாம் போயிடுச்சா?
நான் மாமி வந்திருக்கேன்.
வாங்க மாமி, வாங்க வாங்க.
என்ன பட்டாபி, நான் எவ்வளவு நிறைய கூப்பிட்டு இருக்கேன், போட்டோண்ட தனியா நின்னுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
தூசி தட்டிட்டு இருந்தேன்.
பரிமளா எங்க? ஆத்துல தானே இருக்கா?
பரிமளா ஆத்துக்குள்ள இருக்கிற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்ன இது, வெள்ளிக்கிழமை அதுவுமா ஒரு குடும்ப பொண்ணும் சாயந்தர நேரத்துல வீட்டை விட்டு எங்க போயிட போறா?
வீட்டுக்குள்ளேங்கிறதான் ஆத்துக்குள்ளேன்னு சொன்னீங்களா? எனக்கு வேத்து கொட்டி போச்சு. என்ன எங்க ஆத்துக்குள்ள கிணத்துக்குள்ளன்னு என்ன விஷயமா வந்தீங்க?
இன்னைக்கு கார்த்தால எங்க ஆத்துல காப்பி பொடி தீர்ந்து போயிடுத்து, ஒரு டம்ளரா கூட சாயந்தரம் ஒன்றையா திருப்பி தரேன்னு சொன்னேன், கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். எங்க பரிமளா கூப்பிடு.
கூப்பிட்டா வரமாட்டா. வேணா பாக்கலாம். இதோ
என்னது படத்தை காட்டுற?
இடத்த காட்ட முடியாதே, காட்டினா நான் மாட்டிப்பேன்.
என்ன சொல்ற?
அது பரிமளா அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டா. அது இங்கிருந்து 500 கிலோமீட்டர். அதான் கூப்பிட்டா கேட்காது, பார்த்தா தெரியாது.
போயிட்டாளா?
போயிட்டாளே.
ஒரு கடகண்ணிக்கு போகணும்னா கூட என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம போமாட்டா. அப்பா வீடு வரைக்கும் போயிருக்கான்னா என்கிட்ட சொல்லாம. நீ எதையோ மறைக்கிற.
இவன் ஏன் மறைக்கிறான், எதுக்காக மறைக்கிறான், என்ன காரணத்துக்காக மறைக்கிறான் எனக்கு தெரியாத?
யோ, 3 ஒண்ணுதான்யா.
நான் என்ன மூணா பூனாவா?
ஏதோ கெட்ட வார்த்தை சொல்ற மாதிரி இருக்கே.
முட்டாள்தனமான புத்தி உள்ளவனான்னு கேக்குறேன். மாமி கூட தான் கேனா பூனா.
இது நிச்சயமா கெட்ட வார்த்தை.
ஐயோ, யார பார்த்தாலும் கேள்வி கேட்கிற புத்தி உடையவங்கன்னு.
ஓ,
மாமி, இந்த நேரத்துல சின்ன பையனோட இங்க என்ன வேலை? ஊர்ல ஆங்காங்கே நடக்கிற அசம்பாவிதங்களை தோண்டி துருவி கிண்டி கிளறி ஆராய்ஞ்சி அலசி மூட்டையா கட்டி அங்கங்க ஆத்துல போடுற மாதிரி வந்து போடுறவன். எனக்கு முன்னால நீங்க மூட்டை அவுக்க வந்துட்டீங்களா? புறப்படுங்க. வீட்டுல மாமா தனியா இருக்கார், அங்க ஏதாவது அசம்பாவிதம் நடந்துற போகுது.
இந்த குசும்பு கொண்டு குறைச்சலே இல்ல.
அப்பா,
மாமி அமைச்சிட்டு உங்களுக்கு என்ன வேலைங்க? நீங்களும் கிளம்புங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
என்னப்பா கொலை நடந்த இடத்துல கூட்டமா வேடிக்கை பாக்குறவங்கள போலீஸ்காரங்க விரட்டுற மாதிரி என்ன விரட்டுற? இங்க அப்படி ஒண்ணும் நடக்கலையே.
என்ன சார் நீங்க கோணவாயன் கொட்டாவி விட்ட கதையை நானே குழம்பிட்டு இருக்கேன், நீங்க வேற போலீஸ் அது இதுன்னு பயமுறுத்துறீங்க.
கொலை கொலையே தான்.
என்ன
கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னது?
ரத்தம்.
இல்ல, இது ரத்தம் இல்ல.
இனிமே எங்கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது. ரொம்ப நாளா உன்னை இம்சை பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு ஜீவனை சோரோட சோறா வச்சு நச்சு நச்சுன்னு நசுக்கி கொன்னு இருக்கிற.
ஐயோ, சத்தியமா நான் கொலை பண்ணல.
அப்ப ஆளை வச்சு கொன்னியா?
சார், வைத்தி சார்.
அப்ப யோவுன, இப்ப வைத்திய சார. எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணி இருக்கிற. இதை விட மருந்து வச்சே கொன்னு இருக்கலாமே.
சார், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சா?
ஏன் தெரியாது? ஏன்பா நாம மாடர்ன் டேஸ்ல இருக்கிறோம். கேவலம் ஒரு மூட்டை பூச்சியை கையால நசுக்கி கொன்னு இருக்கிறியே, இதை விட ஸ்ப்ரே அடிச்சு கொன்னு இருக்கலாமே.
போதும் சார், முட்டி வலிக்க போகுது.
<laughs> எப்படி கண்டுபிடிச்சேன் பாத்தியா? நான் யாரு?
நீங்க பெரிய தூணா பூனா, துப்பறியும் புலி. அப்பா, நீ எங்க வந்த?
விடிஞ்சா காலையில குதிரை ரேஸு. ப்ரௌட் லில்லி மேல ஜெகதீஷ் ஏறுறான். 5 லென்த்ல அடிப்பான். 500 ரூபாய் கட்டினா ஜாக்பாட் 50,000 ரூபாய் கிடைக்கும்டா. டிப்ஸ் கிடைச்சிருச்சு. ஒரு 500 ரூபாய் குடுறா.
உள்ள வா.
உன் பொண்டாட்டி பரிமளம் இருப்பாள.
அவ இல்ல, உள்ள வா.
இல்ல உன் பொண்டாட்டி எங்க?
ஒரு படுபாவி கிட்ட அவ செத்தாதான் நிம்மதின்னு ஒரு பேச்சுக்கு சொன்னேன்ப்பா. அவன் நிஜமாவே அவளை கொன்னு கோணில கட்டி ஆத்துல எரிஞ்சிட்டான்ப்பா.
டேய், ஏட்டா இதுக்கு போய் அழற? அவளை கொண்டவன படுபாவின்னே சொல்லாதடா. இனிமே அவன்தான் நம்ம குடும்பத்துக்கே குல தெய்வம். உன்னையும் என்னையும் பிடிச்ச பீட விட்டுதுன்னு விட்டு தள்ளுறா. இந்த சந்தோஷத்தை இப்பவே கொண்டாடி ஆகணும். ஒரு நிமிஷம் இரு.
Darling! Who is this fat fellow?
Is my son.
Hello, my dear son.
போதும் போதும் உட்காரு.
யாருப்பா இது?
உன்னோட ஸ்டெப் மதர்ரா. இவ பேரு மார்கரெட். வாழ்ந்தா இவ கூட வாழணும், இல்ல இதுக்கு முன்னாடி இவ கூட வாழ்ந்தானே அவனோட.
Come on, darling. இது என் பொண்ணு ஜூலி.
சூப்பர் குடும்பம். பாத்துமா, ரொம்ப இருமாத, கவுன் கைண்டிட்டு போகுது. அப்பா, செத்து போன அம்மாக்கு துரோகம் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்தது?
பட்டாபி, என்ன தப்பா நினைக்காதடா. ஒரு நாள் அர்த்த ராத்திரியில உங்க அம்மா ஆவியா வந்தா. ஏங்க நானும் செத்து போயிட்டேன், உங்க மருமகளும் உங்களை விரட்டிட்டா. நீங்க மட்டும் ஏன் ஒத்தையில இருந்து என்னையே நினைச்சு உருகுறீங்க? அவன் அவன் பொண்டாட்டி இருக்கும் போதே சின்ன வீடு பெரிய வீடுன்னு செட்டப் பண்றான். நீங்களும் ஒண்ணு செட்டப் பண்ணிக்கோன்னு சொன்னா அந்த ஆவியோட வார்த்தைய இந்த பாவியால மீற முடியல. அலைஞ்ச அலைஞ்ச மார்கழி மாசம் நாயா அலைஞ்ச. ஒரு நாள் வேப்பேரிக்கு விருந்துக்கு போனேன். அங்கதான் இந்த பசுவையும் கண்ணையும் பார்த்தேன்.
அப்படியே ஓட்டிட்டு வந்துட்டியே.
அப்ப ஓட்டிக்கிட்டு வரல, மார்கரெட்டோட பரிதாப கதையை கேட்டேன். அந்த கதையை நீயும் கேட்ட உன் உள்ளம் உருகிடும். மார்கரெட்டோட ஒரிஜினல் புருஷன் ரயில் என்ஜின்ல கரிய கொட்டவனா. ஒரு நாள் கரிய கொட்டிக்கிட்டு இருக்கும் போது போதையில் இருந்த அவனுக்கு எரியிற நெருப்பு மார்கரெட்டா தெரிஞ்சிருக்கு. தாவி அணைக்க போனவன் தடுமாறி அதிலேயே விழுந்து அங்கேயே தாரவாத்துட்டானா. அந்த கதையை கேட்டதுல இருந்து பசுவையும் கண்ணையும் பாதுகாத்து பராமரிக்கிற பொறுப்பை நானே ஏத்துக்கிட்டேன். இப்ப சொல்லு, உங்க அப்பனோட தியாகம் எப்படி?
பிரமாதம். பீச்சில் இருக்கிற உழைப்பாளர் சிலையை எடுத்துட்டு உன் சிலையை தான் அங்க வைக்கணும்.
அங்க வேணாண்டா.
ஏன்?
காக்கா குருவி அசிங்கப்படுத்திடும்.
உன்னை விடவா? என் வேதனை தெரியாத என்னென்னமோ புலம்பிட்டு இருக்கேப்பா.
அந்த வேதனையை மறக்கிறதுக்காகத்தான் ஒரு செட்டப்போட வீட்டுக்குள்ள புகுந்திருக்கேன். மார்கரெட், ஓபன் பண்ணு.
எஸ், ரெடி.
குடி வேறையா? இந்த குடும்பம் உருட்ட மாதிரி தான். எல்லாத்தையும் எடுத்துட்டு வெளில போங்க.
என்னடா மிரட்டுற? பொண்டாட்டி ஆளை வச்சு கொலை பண்ணிட்டு எங்களை வெளியே போக சொல்றியா?
வாட்? மருமகள் மர்டர்?
ஐயோ, கத்தி பேசி காட்டி கொடுத்துறாதீங்க. பரிமளா அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருக்கிறதா அக்கம் பக்கத்துல சொல்லியிருக்கேன்.
பிரதர், அண்ணியை எப்படி கொலை பண்ணீங்க?
இப்படி. ஹலோ,
பரிமளாவை கூப்பிடுங்க.
பரிமளா பரிமளா அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருக்கா.
மாப்பிள, நான் பரிமளாவோட அப்பா தான் பேசுறேன்.
பரிமளா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா.
என்னது, அப்போ ஒரு வீட்டுல ஆத்தா ஒரு வீட்டுலன்னு குடும்பம் நடத்துறது உங்க பரம்பரை. 9 பொண்டாட்டியா இருந்தாலும் ஒத்த வீட்டுல குடும்பம் நடத்துறது எங்க வழக்கம். அங்க ஏதோ குழப்பம் நடந்திருக்குது. இப்பவே வரேன்.
இல்ல வேணாம் மாமா.
நிறுத்திக்கப்பா, அதுதான் வீடு.
என்ன நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, பரிமளா வரலையா?
பரிமளா வரலையாவா? அப்ப என் மகன் இங்க இல்லையா?
மதுரைக்கு தான் வந்திருக்கான்னு பட்டாபி சொன்னானே.
மதுரைக்கு போயிருக்கிறதா மாப்பிள்ள சொன்னாரா? அத கண்டுக்கலாம் தான் நான் வந்திருக்கிறேன். நான் பாத்துக்கிறேன். பரிமளா, பரிமளா, அடாடாடாடா, கோயில் மாதிரி இருந்த வீடு குடியோட நெடி அடிக்குதே. இது யாரு அரையும் குறையுமா ஆடிக்கிட்டு? இந்தா, யாருமா நீ? யாரு
நீ யார் மேன்? முதல்ல அத சொல்லு.
நான் யாரா? பெரிய கருப்ப தேவர், கருமாத்தூர், பரிமளாவோட அப்பா.
Mummy, mummy. What Julie? He's Parimala's father. Oh, hey Sundaram, that black man has come da.
Which man darling?
ஏய், ஆங்கிலத்துல பேசினா பெரிய அறிவு ஜீவி நினைப்பா. தமிழ்நாட்டுல பிறந்துட்டு தசு புசு நீங்க ஒரே வெட்ட வெட்டி.
மாமா, முதல்ல அறிவாள் உள்ள வைங்க.
மாப்பிள, இவனை தெரியும், உங்க அப்ப. இவங்கெல்லாம் யாரு?
நான் அப்புறம் சொல்றேன், உள்ள வாங்க.
உள்ள வர்றது இருக்கட்டும், பரிமளா எங்க?
பரிமளா எங்க போயிட்டான்னு தெரிஞ்சா நீ தூக்கு போட்டு தொங்கிடுவ.
என்னங்கடா பரிமளாவை பத்தி பரிபாஷையிலே பேசிட்டு இருக்கிறீங்க? இப்ப பரிமளா எங்க இருக்கிறான்னு சொல்ல போறீங்களா இல்லையா?
அது வந்து மாமா,
நான் சொல்றேன்டா, இந்த லெட்டர் படிக்கிறேன் கேளு.
என்னுயிர் காதலி பரிமளாவிற்கு உன் மாஜி காதலன் மாசிலாமணி எழுதிக் கொள்வது.
மாஜி காதலன் மாசிலாமணியா? என்னப்பா இதெல்லாம்?
மூடிக்கிட்டு இல்லைன்னா உன் மூட்டையை அவுத்து விட்டுருவேன்.
சரி சரி.
நாம் என்னதான் ஈருடல் ஓருயிராக பழகி இருந்தாலும் நீ சந்தர்ப்ப சூழ்நிலையால் வேறு ஒருத்தனுக்கு மனைவியாகி விட்டாய். அதனால் என்னை மறந்துவிடு என்று பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஆனால் நீயோ அந்த பட்டாபி பயலோடு வாழ பிடிக்கவில்லை. நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என் சாவுக்கு என் புருஷனே காரணம் என்று பழி போட்டு விடுவதாக மிரட்டுகிறாய். இனியும் நான் உன்னை ஏற்கவில்லை என்றால் மனிதனே இல்லை. ஆகவே இந்த லெட்டர் கிடைத்தவுடன் தனியாக புறப்பட்டு சென்ட்ரல் ஸ்டேஷன் 9ஆம் நம்பர் பிளாட்பாரத்துக்கு வந்துவிடு. நாம் இந்த ஊரை விட்டு எங்கேயாவது ஓடிப்போய் கணவன் மனைவியாக வாழ்வோம். இப்படிக்கு உன் மாஜி காதலன் மாசிலா மணி.
இல்ல, நான் நம்ப மாட்டேன், நான் நம்பவே மாட்டேன். டேய், கண்ணகி பிறந்த மண்ணுல பிறந்தவிடா என் பொண்ணு. அவளுக்கு கள்ளக்காதலா? அவளுக்கு உள்ள காதலே தெரியாதே. எல்லாருமா சேர்ந்து ஏதோ பொய் சொல்றீங்க. டேய், மரியாதை என் பொண்ணு எங்கன்னு சொல்லிருங்க, இல்ல எல்லாரையும் கண்டு துண்டுமா வெட்டிடுவேன்.
ஆமா யோ, சும்மா வெட்டுவேன் குத்துவேன் புலம்புனா இந்த கடுதாசி எடுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துருவேன்.
அப்பா
சுப் சாப், சும்மா இருன்னு அர்த்தம்.
ஓ,
தவார், உன் பொண்ணு கள்ளக்காதலனோட ஓடிட்டான்னு நாளைக்கு பேப்பர்ல வரும். ஊர் நாரம், உன் மானம் போவோம்.
சீச்சி, இந்த மாதிரி மோசமான பொம்பளைங்களை இடம் பார்த்து ஷூட் பண்ணணும். மாசிலாமணியோட எத்தனை நாள் இருக்க போறாளோ? இந்த மாதிரி பொம்பளைங்களால தமிழ்நாட்டுக்கே கேவலம்.
போதும் போதும் பரிமளா, பாவி மகளே, குடும்ப மானத்தை குழி தோண்டி புதைச்சிட்டி. ஐயோ, அந்த கடுதாசி கொடுங்க. மாப்பிள, என் மகளோட வாழ்க்கையில பாலாறு ஓடும் தேனாறு ஓடும் நம்பித்தான் கல்யாணம் பண்ண. இப்படி ஒரு கோளாறு ஓடும் நான் கொஞ்சம் கூட நம்பல. வரேன்.
Very good Sundaram, brilliant. ஸ்டோரியை சேஞ்ச் பண்ணிட்டீங்க.
பட்டாபே, எப்படி நம்ம ஐடியா?
என்னப்பா இது? பரிமளா மேல அபாண்டமான ஒரு பழியை சுமத்திட்டியே.
அட போடா, கழுத்துக்கு வந்தது கால் வரலோட போச்சுன்னு கவலை இல்லாம இருக்கிறத விட்டுட்டு என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிய. பரிமளம் பத்தினி தான், அவளை நீதான் கொண்டு ஆத்துல தூக்கி போட்டுட்டேன்னு நான் சொல்லியிருந்தா அருவாளோட வந்தவன் சும்மா விட்டுட்டு போயிருப்பானா? உன் தலையை சீவி இருப்பான். நான் உன் தலகாத்த தந்தடா.
பரிமளாவோட ஆவி உன்னை சும்மா விடாது.